இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் நவம்பர் 19ஆம் தேதி கார்த்திகை 3ஆம் நாள் புதன்கிழமை அன்று அமாவாசையானது வருகிறது. இந்த அமாவாசை நாளிலிருந்து ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பலவிதமான திருப்பங்கள், பலவிதமான அற்புதங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு நாளை நாள் என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்துக்கோங்க. ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத பல திருப்பங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அமாவாசை தினத்தன்று முன்னோர்களுக்கு அவங்களுக்கு பிடித்த உணவுகளை செய்து படையலாக வைத்து வழிபாடு செய்வோங்க. ஸோ இந்த மாதிரி அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நீங்க வழிபாடு செய்யறதுனால கண்டிப்பா முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையா இதனால கிடைக்க போகுது. ஸோ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகின்ற கஷ்டங்கள், ஏற்படுகின்ற தீமைகள் அனைத்துமே இதனால விலகி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால யாருமே உங்களுடைய முன்னோர்களை இந்த அமாவாசை தினத்தில் வழிபாடு செய்வதை மறக்காமல் செய்திடுங்க. இந்த முன்னோர் வழிபாடு மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த அமாவாசை நாளில் எந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருகின்றன. இது இரண்டுமே ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொள்கின்ற இந்த தருணத்தில் முன்னோர்கள் புண்ணிய லோகத்திலிருந்து பூமிக்கு வருவதாக சொல்லப்படுது. அதே போல பிதுர் தேவதைகள் இவங்க முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்குகின்றனர். இந்த மாதிரி செய்யறதுனால நிச்சயமா அவங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால நீங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் கூட நல்லபடியாக உங்களுக்கு நடந்து முடியலாம். பொதுவாகவே அமாவாசை நாளில் எந்தவித நல்ல காரியமே செய்ய மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு புதிய முயற்சியை துவங்கினாலும் சரி, ஒரு புதிய தொழிலை தொடங்கினாலும் சரி, அதில் நல்ல மாற்றங்கள் மட்டுமே உங்களுக்கு நடக்க போகுது. இந்த நாளும் ஒரு பாசிட்டிவான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அமாவாசை அன்று மறக்காமல் முன்னோர்களை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இதனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செய்வது அவசியம். இந்த நாளில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை அன்று அன்னதானம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க.
ஒவ்வொரு அமாவாசை என்றும் உங்களால் முடிந்த அளவு உணவை நீங்க அன்னதானமாக செய்யலாம். அதே போல பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கு நீங்கள் அன்னம் அளிக்கலாம். இந்த அமாவாசை அன்று பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் இந்த மாதிரி விஷயங்களை உங்களுடைய குல தெய்வம் இருக்கும் இடத்தில் செய்வது நல்லதுங்க. முடியாதவர்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கக்கூடிய இடத்தில் செய்யலாம். இந்த மாதிரி கோவில் குளங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். அமாவாசை அன்று தலையில் எண்ணெய் தடவவே கூடாதுங்க. புண்ணிய தலங்களில் கடலில் நீராடலாம் அல்லது நதியில் கூட நீராடலாம். அமாவாசை அன்று காலை பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்பட்ட நீரை வீட்டுக்கு கொண்டு வந்து தீர்த்தமாக நீங்க தெளிக்கலாம். இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமாக பார்த்தீங்கன்னா தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு முழு ஐதீகமாக சொல்லப்படுது. ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயத்தை தவறாமல் அமாவாசை என்று செய்து பாருங்க. இதன் பிறகு உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. இந்த அமாவாசைக்கு பிறகு மேசராசி நேயர்களுக்கு என்னென்ன பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசில அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். முதல்ல உங்களுக்கான கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் குரு இருக்கிறார், பஞ்சமஸ்தானத்தில் கேது இருக்கிறார், ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், சப்தமஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் இருக்கிறார், அஷ்டமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கிறார், லாபஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு இந்த கிரக நிலைகள் இருக்கின்றனர். இந்த நேரத்துல உங்களுக்கு என்ன பலன் காத்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது மேசராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு மன வருத்தம் அனைத்துமே நீங்கிடும். வாகனங்களில் செல்லும் போது அதீத கவனம் ரொம்பவே அவசியம். பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக சமாளித்து விடுவது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை சமாளித்து முன்னேறி வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது அலுவலக பணிகளில் அலட்சியம் காட்டாமல் செயல்படுவது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதே போல மேசராசினியர்களுக்கு குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்பட்டாலும் குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டிய சூழல் கூட உங்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடிப்பது உங்களுக்கு அதீத நன்மையை தரலாம். பெண்களுக்கு மற்றவர்களால் ஏற்படும் தொல்லைகளில் சிக்காமல் இருப்பது ரொம்பவே அவசியம்.
இந்த நேரத்தில் மேசராசி நேர் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் மெத்தான போக்கு உங்களுக்கு ஏற்படும். மிகவும் கவனமாக படிப்பது மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேசராசில அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் ஒரு குறிக்கோளை மனதில் வைத்து துணிவுடன் நீங்க செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சு திறமை அதிகரித்து இதனால் பல காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக நடந்து முடியலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிரமுகர்களின் அறிமுகம் உங்களுக்கு ஏற்படும். அவர்களால் உங்களுக்கு உதவி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். அதே போல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது யாராவது உங்களுக்கு உதவ முன்வந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் பகைகள் விலகக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக மேஷ ராசியில பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபாரம் இந்த நேரத்தில் சிறப்பாக இருக்கலாம். இந்த அமாவாசைக்கு பிறகு தொழில் வியாபாரம் ரீதியாக பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் செய்யும் முயற்சி ஏதாவது எடுத்தீங்கன்னா இதனால உங்களுக்கு சாதகமான பலன் மட்டுமே கிடைக்க போகுது. அதே போல உங்களுக்கு ஏதாவது கடன் பிரச்சனை இருந்தா கண்டிப்பா இந்த நேரத்துல எந்தவித தொல்லையுமே இருக்காதுங்க. போட்டிகள் விலகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உழைப்புக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் எந்த அளவுக்கு கடினமாக உழைப்பு போட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்க போகுது. உங்கள் மீதான மதிப்பு இந்த நேரத்தில் உயரலாம். சக தொழிலாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு அதீத நன்மையை தரலாம். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக மேசராசில கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எதிர்ப்புகள் தீரலாம். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை உண்டாகலாம். பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கலாம். தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் உங்களுக்கு ஏற்படும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடக்கூடிய சூழல் கூட உங்களுக்கு ஏற்படலாம். இந்த அமாவாசைக்கு பிறகு மேச ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நிகழப்போகுது. அதனால இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கேற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த நேரத்தில் மேசராசினியர்கள் எந்த தெய்வ வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆதி பராசக்தி அன்னையை வணங்குவது ரொம்பவே உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்வது ரொம்பவே அவசியம்.
எந்த அளவுக்கு மேசராசி நேயர்கள் கோவில் குளங்களுக்கு சென்று தெய்வ வழிபாடை மேற்கொண்டு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பாசிட்டிவான விஷயங்கள் மட்டுமே நிகழப்போகுது. முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பின்பற்றி பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மேசராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.